நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகிற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வியாதிக்கு அதற்கும் நிறையா அப்னார்மல் மூமெண்ட்ஸ் நம்மளியாமல் சில பேருக்கு வரும் அது போன்ற அப்னார்மல் மூமெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ராயல் கேர் மருத்துவமனையில் ஃபோக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் எம்ஆர் கைடெட் ஃபோக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் என்ற மெஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறுவப்பட்டது இதுவரை நூற்றி அறுபது பேஷண்ட்ஸுக்கு அது மூலம் சிகிச்சை அளித்துள்ளோம் அது பற்றிய சர்வதேச கருத்தரங்கு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வித் இன்டர்நேஷ்னல் ஃபேக்கல்ட்டி ஃபைவ் ஃபைவ் நம்பர் இன்டர்நேஷ்னல் ஃபேக்கல்ட்டி அண்டு இந்தியன் ஃபேக்கல்ட்டிஸ் அண்டு எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸ் மூலம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம் மார்ச் ஒன்று நாளை இரண்டு இரண்டு நாட்களும் வித்து இரண்டு கேசஸ் லைவ் கேசஸ் ராயல்கர் மருத்துவமனையில் இந்த உபகரணத்தை பயன்படுத்தி இன்று ஒரு பேஷண்ட்டும் நாளை காலையில் ஒரு பேஷண்டையும் லைவாக செயல்முறை விளக்கம் இந்த ஹோட்டல் ஆடிட்டோரியத்துக்கும் அது மூ அது லைவ் லிங்க் மூலம் உலகெங்கும் அது ஒளிபரப்பப்படுகிறது இதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் நாம் செய்யும் செயல்கள் உலகங்களும் தெரிய வேண்டும் அவர்கள் செய்யும் செயல்களை பார்த்து நாமும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் வேண்டும் இதுதான் மருத்துவம் இதை இதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் சர்வதேச கருத்தரங்கு வித்து செயல்முறை விளக்கத்துடன் இரண்டு கேசஸ் மார்ச் ஒன்று இரண்டு இரண்டு நாட்களும் லிமர்டி ராயல் கேர் மருத்துவமனையும் ஃபோக்கஸ் அல்ட்ராசவுண்ட் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பும் இணைந்து நடத்துகிறது கொரியாவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கார் இருந்து ஒருத்தர் வந்திருக்கார் இருந்து ஒருத்தர் வந்திருக்கார் அது இல்லாமல் நார்த் இந்தியாவிலிருந்து நிறையா வந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டிலருந்தியும் நிறைய சீனியர் டாக்டர்ஸ் நியூரோ நியூரோசர்ஜன்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க இது இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் நம்ம அறிஞ்சு பண்ணுற மூமெண்ட்ஸ் கை எப்படிங்கிறதுனா எனக்கு தெரியும் எனக்கு தெரியாமல் எப்படிங்கனம்னா அது அப்நார்மல் மூமெண்ட் கையை ஆடுது டைட் ஆகிக்குது திடீர்னு இப்படின்ட்டு போயிட்டு வருது நம்மளுக்கு தெரியும் அதெல்லாம் அப்நார்மல் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து சர்ஜரி இல்லாமல் கத்தி இல்லாமல் அறுவை ஓட்ட போடாமல் தலையில் ஸ்கல் ஓப்பன் பண்ணாமல் அல்ட்ராசவுண்டு வேவ்ஸை மட்டுமே வச்சு செய்யும் செயல்கள் இது இந்த முறை வைத்தியம் அதுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டில் அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்துடுச்சு அதை வந்து எம்ஆர் எம்ஆர்ஐ உங்களுக்கு தெரியும் எம்ஆர்ஐ அந்த எம்ஆர்ஐ மிஷின் கைட் பண்ணும் இந்த ஃபோக் அல்ட்ராசவுண்ட் வேவ்ஸை ஒரே ஏரியா ஆஃப் பிரெயினில் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே அதை வந்து லீஷன் க்ரியேட் பண்ணோம்னா சில அப்நார்மல் மூமெண்ட்ஸ் குறையுது சிம்டம்ஸ் குறையுது டிசீஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இல்லை நம்ம சிம்டம்ஸ் குறையுது இப்போ கை போகிறது நின்று போயிடும் பட்டு எதனால் வந்ததுங்கிற டிசீஸ் ப்ராக்ரஷன் ஆகிட்டு தான் இது ஒரு உண்மை எல்லா எல்லா இப்போ எல்லாமே சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான் வரும் நிறைய ட்ரையல்ஸ் போயிருக்கு இருக்கு உலகெங்கும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து சென்டர்ஸில் ட்ரையல் இருக்கு ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும் நிறைய வியாதிகளுக்கு பிரெயின் சம்மந்தப்பட்ட சிறிய டியூமர்ஸு எபிலப்சி கைகால் வலிப்பு வருது அந்த மாதிரி கை கால் வலிப்புன்னு சொல்லுவோம் அது இன்னும் பல்வேறு வியாதிகளுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் மூலம் ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடிக்கொண்டு தான் இருக்கிறது இல்னஸ் நிறைய இண்டிகேஷன்ஸ் அதிகமாகும் இன்னொரு ஒரு லெக்ஸ் த்ரீ டூ ஃபைவ் இயர்ஸில் நிறைய நடக்கும்